ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை வேளையில உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். 92ஆம் சங்கீதம் 4வது வசனத்தில் இவ்வாறாக வாசிக்கிறோம். கர்த்தாவே, உமது செய்கைகளால் என்னை மகிழ்ச்சியாக்கினீர், உமது கரத்தின் கிரியைகளின் நிமித்தம் ஆனந்த சத்தமிடுவேன் என்று சொல்லி பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, கர்த்தாவே, உம்முடைய செய்கைகளால் என்னை மகிழ்ச்சியாக்கினீர் என்று சொல்லி சங்கீதக்காரர் தாவீது சொல்லுகிறார். இந்த காலை வேளையிலே கர்த்தர் செய்த நன்மைகளை ஒரு நிமிடம் நினைத்து பார்க்கும்போது நம்முடைய உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஒரு புதுவிதமான சந்தோஷமும் மகிழ்ச்சியும் நம்முடைய உள்ளத்திலே தானாக உண்டாவதுண்டு. காரணம், நான் நினைப்பதற்கும் அதிகமாக கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில எண்ணற்ற நன்மைகளை செய்திருக்கிறார். அந்த நன்மைகளை நாம் நினைத்து பார்க்கிறதான பொழுது கர்த்தரை துதிப்பதற்கு நாம் அறியாமலே கர்த்தரை அநேக நேரங்களை நாம் மகிமைப்படுத்தியிருக்கிறோம். அதுதான் இங்கே சங்கீதக்காரர் தாவீது சொல்கிறார், கர்த்தாவே, உம்முடைய செய்கைகளால் என்னை மகிழ்ச்சியாக்கினீர், உமது கரத்தின் கிரிகைகளை நிமித்தம் ஆனந்த சத்தம் இடுவேன். சங்கீதக்காரர் தாவீதினுடைய வாழ்க்கையிலே கர்த்தர் எண்ணற்ற நன்மைகளை செய்திருக்கிறார். அநேக முறை கர்த்தர் அவரை பாதுகாத்திருக்கிறார், விடுவித்திருக்கிறார். அவைகளெல்லாம் நினைத்து பார்த்து அவர் சொல்கிறார், கர்த்தாவே, நீர் என்னை மகிழ்ச்சியாக்கினீர், உம்முடைய கரத்தின் கிரியை நிமித்தம், நீர் எனக்கு செய்த நன்மைகளை நிமித்தம் நான் உம்மை ஆனந்த சத்தத்தோடு கூட பாடுவேன், துதிப்பேன், மகிமைப்படுத்துவேன் என்று சொல்லி சங்கீதக்காரர் தாவீது கர்த்தரை மகிமைப்படுத்தினார். வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது, அத்திமரம் துளிர் விடாமல் போனாலும், திராட்சை செடி பலன் கொடாமல் போனாலும், நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாயிருப்பேன், என் தேவனுக்குள் களி கூறுவேன் என்று இந்த பாடலை, இந்த வார்த்தையினுடைய அர்த்தம் கொண்ட அந்த பாடலை ஆராதனை வேளையில ஆனந்த சத்தத்தோடு கூட நாம் பாடுகிறோமா? உண்மையிலே நாம் கர்த்தருக்குள்ளாக மகிழ்ச்சியாக களி கூர்ந்து கொண்டு நாம் இருக்கிறோமா என்று சொல்லி சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். ஒரு மனுஷன் கர்த்தருக்குள்ளாக காணப்படுகிறதான பொழுது நிச்சயமாக அவனுடைய வாழ்க்கையிலே ஒரு சந்தோஷமும் அவனறியாத ஒரு ஆனந்தத்தையும் தன்னுடைய வாழ்க்கை நிச்சயமாக உணர முடியும். காரணம், கர்த்தர் செய்த நன்மைகளை நினைத்து பார்க்கும்போது நாம் அறியாமல் நம்முடைய உள்ளத்திலே ஒரு புதுவிதமான சந்தோஷம் உண்டாகிறது. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, நம்முடைய வாழ்க்கையில காணப்படுகிற என்ன விதமான காரியமான கஷ்டமோ கவலையோ துக்கமோ எதுவாக கடந்து வந்தாலும் சரி, அந்த நேரத்திலும் கூட நாம் கர்த்தரை மகிமைப்படுத்த வேண்டும். மகிழ்ந்து கர்த்தரை துதிக்கிறதான பொழுது தேவ சமாதானம் முதலாவது உங்களை முற்றிலுமாக ஆட்கொள்ளும். உங்களை முற்றிலுமாக அந்த கர்த்தருடைய அந்த பிரசன்னமானது உங்களை முற்றிலுமாக ஆட்கொள்ளும். அப்படி நீங்கள் கர்த்தருக்குள்ளாக நீங்கள் காணப்படுகிறதான பொழுது நிச்சயமாக கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் காணப்படுகிற எல்லா விதமான சூழ்நிலையும் கர்த்தர் மாற்றி ஒரு புதுவிதமான மகிழ்ச்சிக்குள்ளாக, சந்தோஷத்துக்குள்ளாக, ஒரு பேரின்பத்துக்குள்ளாக கர்த்தர் நிச்சயமாக உங்களை வழிநடத்தி செல்கிறவராய் காணப்படுகிறார். சங்கீதக்காரர் தாவீது வாழ்க்கையிலே கர்த்தர் அநேக முறை அவரை சகலவிதமான இக்கட்டில் நின்றும் மரணப்பாதையில் நின்றும் கர்த்தர் விடுவித்தார் என்று சொன்னால் நாட்களை உங்களையும் விடுவிக்க அவர் வல்லமுள்ள தேவனாய் காணப்படுகிறார். அவருடைய கரத்திலே உங்களை அர்ப்பணியுங்கள். அவரை விடுவித்த தேவன் நாட்களை உங்களையும் விடுவிக்க வல்லமுள்ள தேவன். ஆனால் செய்ய வேண்டிய நெருக்கமோ சந்தோஷமோ துக்கமோ எது வந்தாலும் கர்த்தரை மகிமைப்படுத்துவதற்கு, ஆனந்த சத்தத்தோடு கூட அவரை துதிப்பதற்கு உங்கள் வாழ்க்கையில நீங்கள் மறந்து போய்விடாதீர்கள். எந்த இடமாக காணப்பட்டாலும் இருக்கிற இடங்களிலே கர்த்தரை மகிமைப்படுத்தி பாருங்கள், துதித்து பாருங்கள். நிச்சயம் கர்த்தர் உங்கள் வாழ்க்கையிலே மகிமையான காரியங்களை செய்வார். ஜெபிக்கலாமா? நேசிக்கிற அன்பின் நல்ல தகப்பனே, இப்ப ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த காலை வேளைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிற ஆண்டவரே, வாழ்க்கையிலே துன்பத்தோடு கவலையோடு கண்ணீரோடு காணப்பட்ட நேரங்கள் எல்லாம் என் தேவன் நீர் எங்களை சந்தோஷத்தின் பாதையில மகிழ்ச்சியின் பாதையில வழி நடத்தினீர். நாட்கள் ஆண்டவரே, பலவிதமான இக்கட்டான சூழ்நிலை நெருக்கத்தின் பாதையில கடந்து செல்கிற பிள்ளைகளை அவைகளும் மத்தியிலும் ஆண்டவரே உம்மை துதிப்பதற்கு கர்த்தாவே நீங்க கிருபை செய்யும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம். ஒரு பவுலும் சீலாவும் சிறைசாலையில அடைப்பட்ட பொழுது அவர்கள் அங்கிருந்து கர்த்தரை துதித்தார்கள், விடுதலை செய்யப்பட்டார்கள். அப்பா, அப்படிப்பட்ட ஒரு உம்மை துதிக்கிற ஒரு சத்தம் யாவருடைய நாவிலிருந்து எழும்பட்டும் அப்பா. உம்மை துதிக்கிறதான பொழுது, உம்மை ஆனந்த சத்தத்தோடு கூட ஆராதனை செய்கிறதான பொழுது என் தேவன் மகிமையான காரியங்களை செய்கிறீர். அப்படி ஒவ்வொரு வாழ்க்கையிலும் கர்த்தர் செய்வீராக. பாதுகாத்துக் கொள்ளும். இயேசுவின் நாமத்தை ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.